ஆ, நல்லா இருக்கா? நாட் குட்டா? என்னடா இப்படி சொல்லிட்ட?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Sunday vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? சண்டே காலையில் ஒரு பத்து மணி போல் நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்து வந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சமைக்கலை, ஏன்னா லேட்டாக தான் எந்திரிச்சோம். ஏன் சண்டேன்றனால நல்லா தூங்கியாச்சு. காலையில் சமைச்சிட்டு இருந்தோன்னா அதுக்கப்புறம் கடைக்கு வந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்குறது ரொம்ப லேட்டாயிரும். அதனால் வீட்டில் கொஞ்சம் பழங்கள் இருந்தது, ஆப்பிள் கொஞ்சம் பப்பாளி, அது அதை வச்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியம் நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ போயிட்டுருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புருனையில் கடாங் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து இந்த நைட் டைம் மார்க்கெட்டு வந்து இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் அதை பற்றி வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து இந்த ஸ்ட்ரீட் மார்க்கெட்டு நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் வந்தோம்னா நல்லா கலர்ஃபுல்லாக மக்கள் கூட்டமாக இருக்கும். நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்டு, புருனை ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் சேல் பண்ணுவாங்க. இங்கே உள்ள மக்கள்லாம் ரொம்ப விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம். ஆனால் நமக்கு தான் பிடிக்காது. ஏன்னா இங்கே உள்ள மக் இங்கே உள்ள மக்கள் சாப்பிட்ற உணவு வகைகளும் நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவோம். இங்கே ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு சில உணவு வகைகள்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அங்கே இப்போ வந்து இந்த கடாங்கில் இருக்கிற மீன் மார்க்கெட்லேயே மீன் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. போன வாரம்லாம் ஜெரிடாங் போனோம். இந்த வாரம் சரி மாற்றி மாற்றி வாங்கிக்கலாம் அப்படின்னு. இங்கேயுமே நல்ல மீன்கள்லாம் கிடைக்கும்.
அங்கே ஜெர்டாங்கில் உள்ளது கடற்கரை பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து சிட்டிக்குள்ளே இருக்குது. ஸோ உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து மீட் ஷாப் எல்லாமே இருந்தது. இங்கே புருனேயில் வந்து மட்டன் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஃப்ரெஷ் மட்டன் வந்து பார்த்ததே இல்லை நாங்கள் புருனே வந்ததுலேருந்து. வேறு எந்த ஏரியாலையும் கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஃபுல்லாக வந்து இங்கே பீஃப் கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். பீஃப் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே கிடைக்கும், எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும். அப்புறம் சிக்கனும் வச்சுருப்பாங்க. அப்படியே நாங்களும் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் மீன் வாங்க வந்தோமா, அதில் சரி நம்ம அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து பார்த்தா ஃபுல்லாக சிக்கன், சிக்கனோட எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும். எல்லாத்தையுமே பாருங்கள், பார்ட் பார்ட்டாக பிரித்து விற்றுட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே வந்து மீன் வாங்க வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், நல்லா காரா மீன், அதுக்கப்புறமா அயில மீன், நண்டு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. போன வாரம் ஜெரடாங்கில் வந்து இது வாங்கியிருந்தோம், உயிரோட நண்டு வாங்கியிருந்தோம். போன வாரமாக அதுக்கு முந்தின வாரமான்னு தெரில. ஆமாம், இப்போ நல்லா உயிரோட கிடச்சிது. அதே மாதிரியே இந்த டைமும் நல்லா உயிரோடு இருந்தது இங்கே. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த சூட மீனுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் சைடெல்லாம், மத்தி மீன் மாதிரியே இருக்கும். அதோட சீசன்னு நினைக்கிறேன். நிறைய கிடச்சிது, எல்லா கடையிலையுமே இந்த சூட மீன் கிடச்சிது. அதுவும் ரொம்ப சீப்பாக கிடச்சிது. ஒரு டாலருக்கு, ரெண்டு டாலருக்கு, மூணு கிலோ வாங்கினோம்னா அஞ்சு டாலர். ரொம்ப ரொம்ப சீப்பாக இருந்தது. அதோட என் வீட்டுக்காரர் வாங்குவோமானா, நான் ஒரே ஒரு கிலோ மட்டும் வாங்குங்க, நிறைய வாங்கி இந்த ஃப்ரிட்ஜில் போய் ஸ்டோர் பண்ணுற பழக்கமே வேணான்னு விட்டுட்டேன். புருனே வந்த புதுசில் அப்படி தான். நாங்கள் எங்ககிட்ட கார் இல்லாதனால போய் பல்காக ஒரு நாற்பது ஐம்பது டாலருக்கு மீனை வாங்கிடுவோம் ஒரு வாரத்துக்கு தேவையானது. ஸோ அந்த ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு வச்சு சமைச்சு சாப்பிட்றது அது நல்லாவும் இருக்காது ரொம்ப நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் சம் ஸ்டோர் பண்ணி சமைச்சு சாப்பிட்டா. அதனால் இப்போ வந்து இந்த காய்கறிகளாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, எதையுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் ரெண்டு பேருமே. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், எதுக்கு போய் பல்காக வாங்க அப்படின்ட்டு அந்த சூட மீன் மட்டும் ஒரு ரெண்டு டாலர் சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப பரவாயில்லைங்க. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே புருனேயில் மீனோட விலை ரொம்ப ரொம்ப சீப்பு உண்மையாகவே. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியாகவுமே கிடைக்கிது. ஸோ சூட மீன் ஒரு கிலோ வந்து வாங்கிட்டோம். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா ஒரே இந்த சூட மீனாக கொட்டி போட்டிருக்காங்க. எவ்வளோன்னு பாருங்கள். இங்கே வெறும் ஒரு டாலர்னு போட்டுட்டா போட்டிருந்தாங்க. அங்கே நாங்கள் அவசரப்பட்டு ரெண்டு டாலர்னு வாங்கிட்டோம். ஆனால் இது வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ இது வாங்குவோமா அப்படின்னு கேட்டாங்க. யார் வாங்கி க்ளீன் பண்ணுறது, வேணாம் வேணாம் போங்கப்பா, வாங்கினதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் சரி நண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி போயில நல்லா உயிரோடு கிடந்தது. எல்லோரும் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்களும் வாங்கலான்னு இது வந்து ஒரு கிலோ ஆறு டாலர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப பரவாயில்ல ஆறு டாலர்னால். எப்போவுமே வந்து நண்டு பத்து டாலர் போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸ் அப்படின்றனால ஆறு டாலர். அது உயிரோடு கிடைக்கிறதுன்றதே பெரிய விஷயந்தான். சரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில் அழகாக சாப்பிட்லையா, சரி தமிழ் ஹோட்டல் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இங்கே எல்லா கடைகள்லையுமே மஞ்சள் கலரில் துணி மாதிரி பேனர் மாதிரி ஒட்டியிருக்காங்க. இது எதுக்காக தெரியுமாங்க? வர்ற பதினஞ்சாந்தேதி இங்கே புருனே மன்னருக்கு பிறந்த நாள் வருது, எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள். ஸோ அதை கொண்டாடுறதுக்காக அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து இங்கே உள்ள எல்லா கடைகள்லையுமே அவங்க மன்னருக்காக இந்த மாதிரி வந்து ஃப்ளெக்ஸ் மாதிரி வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ வருஷம் வருஷம் இது எல்லா கடைகள்லையுமே இருக்கும். புருனே எல்லா கடை மால் எங்கே போனாலுமே நம்ம வந்து பார்க்கலாம். போன வருஷமும் எங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப புதுசாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இந்த வருஷமும் அதே மாதிரியே கட்டியிருந்தாங்க. இந்த ஹோட்டல் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புருனேயில் பட்டு சட்டுன்னு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இருக்குது மகாராஜா ஹோட்டல். இது நம்ம தமிழ்காரவங்களோட ஹோட்டல் தான். ஸோ நாங்கள் இந்த ஏரியாவில் தான் ஆல்ரெடி வந்து இருந்தோம். இது பக்கத்தில் தான் இருக்குது நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ நாங்கள் இங்கே ஒரு ரெண்டு மூணு டைம் சாப்பிட வந்திருக்கோம். ஸோ எங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று வந்திருந்தோம். ஸோ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டோம். அவங்க நிறையா ஐட்டம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மினி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போல். அப்புறம் அதை பார்த்தோன்னே எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இட்லி ஒன்று, பொங்கல் கொஞ்சம், பூரி கொஞ்சம், குட்டி தோசை, அந்த மாதிரி மினி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்போ. அது வந்து ரெண்டு டாலர் ஒரு பிளேட்டு. அப்போ எனக்கு ஒரு பிளேட்டு, ஹஸ்பண்டுக்கு ஒரு பிளேட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஆதவ் வந்து ஒரு தோசை கேட்டிருந்தான், அவனுக்கு ஒரு தோசையும் ஆர்டர் பண்ணியாச்சு. முகிலுக்கு வந்து நான் வாங்குகிற பிரேக்ஃபாஸ்ட்லேயே ஏதாவது இட்லி இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எதுவும் வாங்கலை. அவன் பெருசாக எதுவும் சாப்பிட மாட்டான், அதனால் ஒரு இட்லி ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா இருந்தது. நான் கூட நல்லா இருக்காதோ அப்படின்னு வந்து நினச்சேன். உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து ஒரு பூரி, ஒரு இட்லி, ஒரு தோசை, கொஞ்சம் பொங்கல் கொடுத்துருந்தாங்க. ஹஸ்பண்டுக்கும் அதே மாதிரி கொடுத்துருந்தாங்க. சட்னி, சாம்பார், ரெண்டு வகையான சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. அப்புறம் அங்கே அங்கேயே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் சேல் பண்ணுவாங்க. நம்ம ஊர் ஸ்நாக்ஸு, மிக்சர், பால்கோவா, லட்டு, இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதுவுமே நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ முகிலுக்கு வந்து ஒரு மிக்சர் பாக்கெட் மட்டும் வாங்கி கொடுத்தோம், அதை சாப்பிட்டுட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறமா அவனுக்கு அந்த இட்லியவும் பிசைஞ்சு ஊட்டி விட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போயாச்சு.
என்னங்க என்ன பண்ணுறீங்க?
ஏய்.
சரி, உயிரோட கிடந்து கவ்வுது. செத்து போயிருக்குன்னு சொன்னியே, ஆனால் உயிரோட தானே இருக்குது. தண்ணியில் போட்டு ஒன்று எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள்.
எப்படி க்ளீன் பண்ணுறது? நகத்தை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும்.
ஏ பாவம், உயிரோட கட் பண்ணுறியே.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது?
அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் நண்டா பிறக்க போறியே, நண்டு மனுஷனாக பிறந்து உங்கள் காலை கட் பண்ண போகுது.
ஆமாம் ஆமாம். ஏய், இல்லைன்னா குத்துது. ஆ, நீ ஓகே.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாம் நண்டு மீன் எல்லாத்தையுமே அவர் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்மளால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, சமைக்கவும் ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால் சரி நான் அதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன், நீ மற்ற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அப்புறம் அரிசி வந்து இப்போல்லாம் மட்டை அரிசி தாங்க சமைக்கிறது, வெள்ளை அரிசி அவ்வளோக்கா சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா மட்டை அரிசி ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம அதில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வெயிட்டும் போடாது. அதில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் ரொம்ப கம்மி. ஸோ நாங்கள் கேரளாவில் இருக்கையிலே அதை சாப்பிட்டு பழகுனனால எங்களுக்கு அது சாப்பிட்டா தான் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து மட்டை அரிசி தான் வாங்கியிருந்தோம். இப்போ புருனேயில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி அரிசி கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நாங்களும் ரெண்டு மூணு கடைகளில் கேட்டு பார்த்தோம், எங்கேயுமே பொன்னி அரிசியே இல்லை. ஒன்று பாஸ்மதி அரிசி கிடைக்கிது, இல்லைன்னா இன்னொன்று வந்து இங்கே வந்து இந்த தாய்லாந்துலேருந்து ஒரு ரைஸ் வரும். அது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். இந்த நாசி கத்தோக்கு நாசி லெமாக்கு இதுலலாம் போட்டு இது பண்ணுவாங்க. ஸோ அந்த ரைஸ் கிடைக்கிது. ஸோ அது நம்ம சாப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல, அதனால் அதை வாங்குறதில்ல. அதனால் மட்டை அரிசியே வாங்கிடுறது. மட்டை அரிசி எப்போவுமே வந்து கிடைக்கும். இங்கே ஹலிமுன் ஷாப்புன்னு ஒரு கடை இருக்குது. அங்கே மலையாளிஸ் மட்டும்தான் வாங்குவாங்க. மற்றபடி நம்ம தமிழ் ஆளுங்க வாங்குறதுன்றது ரொம்ப அரிதான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நான் அவர் ஃபஸ்ட்டு நண்டை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மத்தி மீன் அதையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதை பொரிச்சுக்கலாம், பொரிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. எப்போவுமே மீன் வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோன்னா அதை வந்து கட் பண்ணி அந்த குடல் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணணுங்க. அப்போ தான் அந்த மீன் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நம்ம குடலோடு வச்சோம்னு வைங்களேன், அது ஒரு மாதிரி வீணாக போன மாதிரி போயிடுது. அதுக்கப்புறம் சமைக்கும்போது அந்த மீனோட டேஸ்ட்டே ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் எப்போவுமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. அப்புறம் நான் மட்டை அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன்ல, அது ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் ஊறிச்சு. அதுக்கப்புறமா குக்கரில் போட்டேன். ஊறு நல்லா ஊறிடுச்சுன்னா ஒரு நாலு விசில் வச்சோம்னாலே போதும். அதே நல்லா ஊறலைன்னா ஒரு ஆறு விசில், கூட ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து வைக்கணும். வச்சுட்டேன் அது. அப்புறம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒன்று வந்து நண்டு ரசம் பண்ண போகிறேன், கொஞ்சம் நண்டு, அப்புறம் கொஞ்சம் நண்டு எடுத்து கிரேவி, அப்புறம் அந்த மத்தி மீன் ஃப்ரை, அது எல்லாம் மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, அதுக்கு பொருட்கள் தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நண்டு மசாலா கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், சோம்பு, நம்ம எப்போவும் இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்ப்போம்ல, அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். கல்பாசி எப்போவுமே ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க, அது வந்து இன்னுமே நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கால் துண்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் இந்த ரம்ப இலை கிடச்சிதுன்னா எப்போவுமே நான்வெஜ்ஜில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அது வந்து ஒரு தனி ஸ்மெல்லு கொடுக்குங்க நல்லா. ஸோ நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் நறுக்கியிருக்கேன். எப்போவுமே கிரேவிக்கு வந்து வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு வந்து அந்த கே கிரேவியோட குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதுக்காக ரெண்டு பச்சை மிளகா, நேற்று வந்து இந்த ரெண்டு பச்சை மிளகா போட்டது தான் பெரிய தப்பாக போச்சுங்க. கிரேவி ரொம்ப காரமாயிடுச்சு. இந்த மிளகால அவ்வளோ காரம் இருந்திருக்கும் போல். நான் தெரியாமல் ரெண்டு மிளகாவை கிள்ளி போட்டுட்டேன். எப்போவும் நான் எப்போவுமே மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்ப்பேன் எல்லாத்துக்குமே, அது கரெக்டாக இருக்கும். இந்த மிளகாய் அடிஷ்னலாக சேர்த்தோன்னா ரொம்ப காரமாயிருச்சு. காரமாக இருக்குது காரமாக இருக்குன்னே ரொம்ப சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள். அதுக்கப்புறம் நைட்டு வந்து காரமாயிருச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது கூட வந்து தேங்காவை அரைச்சி சேர்த்துட்டோன்னா அந்த காரத்தை வந்து எடுத்துரும். அதுக்கப்புறம் நைட்டு வந்து திரும்ப நான் சூடு பண்ணி கொஞ்சம் தேங்காய் அரைச்சி சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். அப்புறம் அந்த காரத்தை எடுத்துருச்சு. அப்புறம் ரம்பை இலையும் கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இது பண்ணிடணும். இந்த சைடு நான் மட்டரிசி போட்டிருந்தேன்ல, அது வந்து குக் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து அப்படியே இறக்கி வச்சிடணும். ப்ரெஷர் வந்து அதுவாகவே ரிமூவ் ஆகட்டும், அது ஓரமாக அப்படியே வச்சிட வேண்டியதான். ஸோ நல்லா வெங்காயத்தை வதக்கிடணும் கிரேவிக்கு. ஸோ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா நான் தக்காளி பழமும் நிறையா சேர்க்கணும். நான் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்து அதையும் வந்து நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு வேக வைக்க போகிறோம். ஆதவுக்கு வந்து கொஞ்சம் சளி அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அவனுக்காக தான் அதிகமாக வந்து நண்டு வாங்குறது. ஏன்னா நண்டு வந்து ஹீட்டு பார்த்திங்களா, ஸோ சளி பிடிச்சவங்களுக்கு அது வந்து நல்லா கேட்கும். அந்த இருமல், அதுக்கப்புறமா அந்த ந ரன்னிங் நோஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான் அவனுக்கு தனியாக நண்டு ரசம் வந்து பண்ணிட்டேன். ஸோ தக்காளியும் போட்டு வேக மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு சிம்மில் போட்டேன், கொஞ்சம் நல்லா வேகட்டும்னு சொல்லி. அந்த சைடு நண்டு ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். அது நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். சைடு நல்லா தக்காளியை வந்து நல்லா மசிச்சு விடணும் கிரேவிக்கு. ஸோ அதுலேயும் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீன் இந்த மாதிரி சீ ஃபுட் வெரைட்டி பண்ணும்போது நல்ல எண்ணெய் சேர்த்து பண்ணோம்னா நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் மீன் குழம்பு அது எல்லாத்துக்குமே. ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதுலேயும் அதே மாதிரி இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை வந்து நல்லா பொரிய விட்டுட்டு இந்த நண்டு ரசத்துக்கு வெங்காயம் வேணும்னா போட்டு நறுக்கி வந்து தாளிச்சிடலாம். நான் வெங்காயம் வந்து நறுக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ இதுக்கு மேலே நறுக்கி வச்சுட்டு இருந்தேன்னா அதை அடுப்பில் வச்சது கரிஞ்சு போயிடும். ஸோ திரும்ப தனியாக பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு திரும்ப சூடு பண்ணணும். அதனால நான் வெங்காயம் சேர்க்காம தான் நேற்று பண்ணேன். திடீர்னு நம்ம உட்காந்து வெங்காயம் நறுக்கிட்டு இருக்க முடியாது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் கூட சேர்த்து வதக்கிடலாம். நான் வந்து போடலை. இந்த சைடு பாருங்கள், நல்லா தக்காளி வந்து வதக்கிட்டேன். ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எதுக்குன்னா நண்டு கிரேவிக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான மசாலான்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மல்லிப்பொடி அதில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதில் வந்து அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலா வந்து நல்லா குக் ஆகிற அளவுக்கு தக்காளியோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றிட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் சிம்மிலே வச்சு நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து இதை குக் பண்ணணும்.
நல்லா இந்த மசாலா இந்த கிரேவி ரெடி ஆகும்போதே நல்லா ஸ்மெல் வரும். ஏன்னா நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸ் இந்த ரொம்ப இலையெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை வந்து சிம்மில் போட்டுடலாம். அந்த சைடு நான் தக்காளி பழம் வந்து ஒன்று போட்டிருந்தேன்ல, அதுவுமே வெந்துருச்சு ரசத்துக்கு, நண்டு ரசத்துக்கு. அதுக்கப்புறம் ரசத்துக்கு நம்ம என்னெல்லாம் போட்டு அரைப்போம் கொர கொரப்பாக, அது வந்து சேர்த்துருக்கேன். என்னென்ன போட்டு அரைச்சேன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோலோடு வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரை துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே கொர கொரப்பாக அரைச்சி அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுலேயுமே ஒரு மூன்று மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம வந்து அதையும் சிம்மில் போட்டு குக் பண்ண போகிறோம். இதில் புளி தண்ணி வேணும்னாலும் சேர்த்துக்கலாம் இந்த ரசத்தில் கொஞ்சம். நான் வந்து சேர்க்கலை. புளி தண்ணி வந்து ஊற்றியுமே நண்டு குழம்பு வந்து வைப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், நண்டு கிரேவிக்கு நம்ம போட்ட மசாலா எல்லாமே நல்லா வெந்து அதோட எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இது வந்து கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து நம்ம நண்டை வந்து சேர்த்துடலாம். நண்டு வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே வந்து சமைக்கலை, கொஞ்சம் லேட்டாக தான் சமைக்க போகிறோம் அப்படின்னா எப்போவுமே நம்ம என்ன பண்ணணும்னா நண்டை வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே போட்டு அடுப்பில் வந்து அவிச்சிடணும், உப்பு போட்டு கழுவிட்டு.
அப்படி வச்சுட்டோன்னா நண்டு வந்து கெட்டு போகாது. ஏன்னா நண்டு வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி வாடை வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நண்டு வந்து கெட்டே போகாது. இப்போ அந்த மசாலையோட நண்டையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நண்டு வந்து மிக்ஸ் பண்ணுறதுன்றது ஒரு இது ஒரு கஷ்டமான ப்ராசஸ் தான் அந்த கிரேவியோட. அது அங்கிட்டு இங்கிட்டு இடைஞ்சலாக இருக்கும். பெரிய பாத்திரமாக இருந்தால் நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அதனால தான் அந்த கொடுக்கறது எல்லாத்தையுமே கொஞ்சம் முறிச்சிடணும். அந்த
அப்போ தான் வந்து நமக்கு வந்து நண்டு சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணும்போதே என்னால் பேச முடியல, ஒரே இருமலாக வருது, என்னன்னே தெரியல. ஏன்னா ப்ரூனேல உள்ள கிளைமேட் வந்து அப்படியே வெயில் அடிக்குது நல்லா, சடனாக அப்படியே மழை பெய்யுதா. ஸோ அந்த கிளைமேட்டை வந்து அக்செப்ட் ஆக மாட்டேங்குது ஒரு சில பேருக்கு. ஸோ உடம்பு ஹீட் ஆகுது, அதுக்கப்புறம் திடீர்னு கோல்டாக மாறும்போது அது வந்து இந்த சளி பிடிக்கிறது, இருமல், அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஸோ வீடியோவில் ஏதாவது கொஞ்சம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே வந்து இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நண்டும் வெந்துடும். அவ்வளோதான், நண்டு கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ இந்த சைடு நண்டு ரசத்துக்கு நம்ம அந்த மசாலாலாம் போட்டு சிம்மில் போட்டிருந்தோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். பிடிச்சிருச்சுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடுங்க. ஸோ அது கவனமாக வந்து பார்க்கணும். அப்புறம் அந்த வாசமே இருக்காது, அந்த ஸ்பைசஸ் போட்ட வாசமே. ஸோ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ இதில் வந்து நண்டு ரசம் பண்ணுறதுக்கு நான் நிறைய அந்த கொடுக்கு தான் வந்து சேர்த்துருக்கேன்.
நல்லா அந்த நடுப்பகுதி நண்டு மட்டும் கிரேவியில் போட்டு அந்த கொடுக்கு எல்லாத்தையுமே வந்து ரசத்தில் வந்து போட்டேன். ஸோ லைட்டாக நச்சு உரலில் நச்சு போடுவாங்க நண்டு ரசத்துக்கு. நான் வந்து நக்கலால் சும்மா அப்படியே போட்டேன். அப்படியே அது சாறு இறங்கிடுன்ற ஒரு நம்பிக்கையில் தான். ஸோ அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நண்டு ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நண்டு ரசம் வந்து எப்போவுமே தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இது வந்து திக்காக இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. ரசம் நார்மலாக நம்ம மிளகு ரசம் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு நண்டு எல்லாமே வெந்து வரணும். ஸோ அதோட நண்டு ரசமும் ரெடி ஆயிரும். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், மூடி போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த சைடு கிரேவி பார்க்கலாம். ஸோ ரெண்டு அடுப்பில் கடகடன்னு ஒரு ஒரு மணி நேரத்துலேயே வேலையை வந்து முடிச்சிட்டேன். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு எந்த மாதிரி டைப்பில் கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வற்ற வச்சுக்கிடலாம். ஸோ நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் சாப்பாடோட பிரட்டி சாப்பிட்றதுக்குலாம் வேணும், கொஞ்சம் குழம்பு மாதிரி தான். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலை மட்டும் போட்டு அடுப்பை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து இறக்கி வச்சுட்டு சோறு வந்து அந்த குக்கரில் போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது ப்ரெஷர் வந்து அதுவாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. சரி அதை அப்படியே வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோத்தை வடிக்கலாம்னு இது பண்ணிட்டேன். இந்த சைடு நண்டு ரசம் மூடி வச்சுருந்தது கொதிச்சிருச்சு. ஸோ அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வந்து இருக்கட்டும் சிம்மில் அப்படின்ட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சண்டே ஆனால் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும், அன்றைக்கி பிள்ளைங்களுக்கு லீவு, நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினப்போம். ஆனால் அந்த சண்டே தான் பார்த்திங்கன்னா ரொம்ப வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் டே வேலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். சமைப்போம், அப்புறம் சமைச்சு முடித்து சாப்பிடுவோம், அப்புறம் திரும்ப பாத்திரம் சேர அதை விளக்குவோம், அதுக்குள்ளேயே நைட்டு இருட்டிடும், கட்ட கடன்னு போயிடும் அந்த டே மட்டும். அதுக்கு பேசாமல் வீக் டேவாகவே இருந்துடலாம் அப்படின்னு தோணிடும். அப்புறம் அப்புறம் சோறும் வந்து வெந்துருச்சு. சரி அதை வடிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நண்டு ரசமும் ரெடி ஆயிரும். நல்லா கொதிக்கும் போதே நல்லா வாசம் வரும். ஃப்ரெஷ்ஷான நண்டாக இருந்தால் நல்லா மணமாக இருக்குங்க. மட்டை அரிசி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்துடணும், குழஞ்சிடக்கூடாது. நிறைய வேகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விசில் வச்சிடக்கூடாது, அப்புறம் ரொம்ப குழஞ்சிரும். குழஞ்சிச்சின்னா சாப்பிட முடியாது. முன்னாடியெல்லாம் நான் வந்து தட்டு போட்டு வடிச்சிருவேன். இப்போ இந்த டைம் வந்து ஊர்லேருந்து இந்த மாதிரி இந்த வடிகட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இதில் அப்படியே கவுத்தி விட்டோன்னா அப்படியே வந்து தண்ணி வடிஞ்சிரும். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது எந்த அரிசினாலுமே இப்படி போட்டிங்கனாலே வடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க சில்வரில். ஸோ இப்படி தான் இருக்கும் பாருங்கள் ரசம், இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். வந்து நல்லா சாப்பாடோட ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆதவுக்கு ஒவ்வொரு கிளாஸு வந்து கொடுத்துருவோம். மதியம் ஒரு கிளாஸு, நைட்டு ஒரு கிளாஸு தூங்கையில் இது கொடுத்துட்டோன்னா அந்த இருமல் இது எல்லாமே வராது. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுற வேண்டியதான். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு பொடியும் சேர்த்து அதில் போட்டுற வேண்டியதான். போட்டு அதுக்கப்புறமா வந்து அதை அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த மத்தி மீன் மசாலா போட்டு வச்சுருந்தால அதை பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மீனை பொரிச்சிடலான்னு. மத்தி மீன் ரொம்ப நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். விலை மலிவான மீன், ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறமா வந்து இது கொஞ்சம் முள்ளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து சாப்பிடும்போது அந்த முள்ளே தெரியாது, அந்த முள்ளோடய மென்று சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த மீன். நாங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இது வாங்குவோம் ஊர்லலாம். நல்லா ரொம்ப நாள் ஆச்சு மீன் பொரித்து சாப்பிட்டோமே. இது நல்லா வாசமாக இருந்தது பொரிக்கையிலேயே. நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சீக்கிரமாகவும் வெந்துடும். இது சின்ன மீன் அப்படின்றனால நல்லா முருகலாக இந்த மாதிரி பொரிச்சிடணும், அப்போ நல்லாயிருக்கும். சும்மா ஒரு ரசத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு மீனை பொரித்து சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும் சாப்பாடு. எங்கள் ஊர் சைடெல்லாம் அதிகமாக எல்லாருமே இந்த சூட மீனை தான் வாங்குவாங்க. ஏன்னா விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும்ல. சில பேரால் பெரிய பெரிய மீனெல்லாம் வாங்க முடியாது. ஸோ நாங்களுமே சின்ன பிள்ளையில இந்த மீன் தான் அதிகமாக எங்கள் அம்மாலாம் வாங்குவாங்க. ஸோ என் வீட்டுக்காரர் சமைச்சிட்ருக்கையிலே நேற்று வச்ச சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். சரி அதை போட்டு எடுத்து சாப்பிட்டாங்க. ஏன்னா அவங்க காலையில் அங்கே ஹோட்டலில் அவ்வளோக்கா பிடிக்கல அவங்களுக்கு, அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு அவ்வளோக்கா சாப்பிடல, அதனால் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நானும் பசங்களும் தான் சாப்பிட்டோம் மதியம். கொஞ்சம் காரமாக இருந்தனால அதை வந்து ஆதவிட்ட வந்து பீட் பேக் கேட்டுகிட்டு இருந்தேன், அவர் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.